வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து நம்மளுடைய டாபிக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டெக்னிக்கலான ஒரு விஷயம்தான். அது வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சால் மேனேஜ்மெண்ட் வந்து செடி வந்து 55வது நாளில் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற செடி வந்து 50 to 55வது நாள் இருக்குமுங்க. அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு டெக்னிக்கான ஒரு விஷயம் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஈல்டை வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு உடனடியாக ரூட் ஃபீடிங் வந்து கரெக்டாக கொடுக்கறதுக்கு. ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம், அதாவது சென்ட்ரு வேர் இருக்கு இல்லைங்களா, ரூட்டு, அந்த நேருக்கு நம்ம எப்பவுமே ட்ரிப் இரிகேஷன் வந்து பண்ணிக்கிறோம். அதில் வந்து ட்ரிப் போயிட்டுருக்கு. இது வந்து எக்ஸ்ட்ராவாக பண்ணக்கூடிய விஷயங்கள். பெட்டுக்கு வந்து 2 ஓஸ் மெத்தடில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பண்ணியிருந்தோம். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி பண்ணலாம். அதுலேயே டபுள் ஓஸ் வந்து ஒரே இடத்துல போடாமல் இதை வந்து கீழே தள்ளி போடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேஜில் வந்து பண்ணியிருக்குது. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இதனுடைய ரூட்டை வந்து தொலைவிட்டு இருக்கிறோம். இது வந்து கோழி எரு நல்லாவே தெரியுது பார்த்தீங்களா. அந்த கம்போஸான கோழி எரு வந்து எப்படி இருக்குதுன்னு சின்ன சின்ன கட்டிகளாக ரொட்டாவேட்டருக்கு உடையாமல் மீதமுள்ள அந்த கட்டிகள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ எனத்தை வந்து நான் வந்து மண்ணில் குழி தோண்டிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரூட் வந்து எங்கே வந்திருக்குது, 55வது நாளுங்கில பாவச்செடியோட ரூட் வந்து எவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நான் வந்து அதை எடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம களை எடுக்கும்போது அந்த ரூட் வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டுது. அதனால ஒரு சைடில் நம்ம தொலாவணும்னா அதனுடைய ரூட் வந்து கிடைக்குமுங்க. பெட்டில் அல்லது கீழே எவ்வளோ தொலைக்கு வந்திருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஈரப்பதமாக இருக்குது பாருங்க இந்த இடம். நம்ம மேலே விடக்கூடிய தண்ணியே வந்து இவ்வளோ தொலைக்கு வருது. இருந்தாலுமே நல்ல வெயில் காலத்துக்கு வந்து இந்த இடத்துல தண்ணி கொடுத்தோம்னா உண்மையுமே நல்லா ரிசல்ட் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவுங்க. நானும் ஏகமாக தொலைவிட்டே இருக்கிறேன், ஒரு வேருமே கிடைக்கணும். ஏன்னா மெதுவாக எடுக்கணும் இல்லைன்னா சின்ன வேராக இருந்தாலும் அது கட்டாயிரும். ஏன்னா இந்த இடத்துல வந்து இருக்கிறது வந்து நுனி வேரைத்தான் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த பாருங்க, ரைட், ஒரு வேர் வந்து கிடைச்சிருக்கு நம்மளுக்கு. அது வந்து பாகல் வேர், பாவச்செடியினுடைய வேர் தான் அது. நுனி வேரே கட்டாகாமல் கிடைச்சிருக்கு. அப்போ இதில் வந்து நம்மளுடைய நல்ல மக்குன்னு தொழு உரமாகட்டும் அல்லது புதுசாக கொடுக்கக்கூடிய ரா ஃபெர்டிலைசர் ஆகட்டும், அதாவது வாட்டர் சால்வ் ஆகட்டும், இது மூலமாக ஒரு Fertication கொடுத்தோம்னா நம்மளுக்கு உடனடியாக செடிக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கும்.
நம்ம மேலேருந்து கீழே வர்றதுக்கு வந்து நாள் வந்து ஏற்படுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கொடுக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் கீழே கொண்டு வர்றதுக்கான ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சால்வ் ஆகட்டும், பறித்து வைக்கிற உரமாகட்டும், அது வந்து தண்ணியில் கரைஞ்சி இந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா 10 நாள் ஆயிருங்க. 10 நாள் ஆயிரும். அதேமாதிரி வாட்டர் சால்வாக இருந்ததுன்னா அது உடனே கரைஞ்சிரும். கரைஞ்சி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு 4 நாளாவது 5 நாளாவது வரும். 2 3 தண்ணி 4 தண்ணி வடியில் தான் நம்மளுக்கு இங்கே வரும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அதிகப்படியான தண்ணி விட வேண்டியது இருக்கும். நீங்கள் அதிகப்படியான தண்ணி விட்டீங்க அப்படின்னா செடியினுடைய லைஃப் வந்து குறைஞ்சிரும். என்றைக்குமே காய பாய ரொம்ப கம்மியாக தான் தண்ணி வந்து விடணும் பாகல் செடிக்கு. சின்ன ஸ்டேஜில் இந்த ரூட்டு வந்து ஃபுல்லாகவே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ தூரம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா இப்போ நாள் வந்து கம்மி இல்லைங்களா, 50 நாள். அதனால வந்து நம்மளுக்கு இன்னும் போக போக அந்த ரூட்டினுடைய டெவலப்மெண்ட் வந்து வந்துடும். நல்ல மழை காலத்தில் நல்லா தெரியும். சரி, இப்போ இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாமுங்க. இப்போ இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி ஒரு லேட்டரே போட போகிறோம். இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான தருணம், நல்லா பிஞ்சு பிடிக்கிற தருணம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ தான் எல்லாமே வந்து பூவும் பிஞ்சாக கன்வெர்ட் ஆகிட்டுருக்கிற ஒரு ஸ்டேஜ். 50 to 55 60 நாள் வரைக்குமே. அந்த ஸ்டேஜில் நம்ம செடிக்கு தேவையான மைக்ரோ நியூட்ரியன்ட் ஆகட்டும், NPKல பொட்டாஸ் ஆகட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கரெக்டான தருணத்தில் வந்து அளவான தண்ணியில் கொடுக்கணும். அதிகப்படியான தண்ணியில் கொடுத்தோம்னாலும் செடியினுடைய தன்மை வந்து ரொம்ப சிரமமாயிரும், கிரிட்டிக்கலான ஸ்டேஜுக்கு போயிருங்க. ஏன்னா திடீர்னு ஒரு மழை ஒன்று அடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திடீர்னு வெயில் இருக்குது, சப்போஸ் வந்து ஒரு 10 நாளுக்குள்ளே ஒரு மழை ஒன்று அடிச்சுது அப்படின்னா நம்ம அதிகப்படியான தண்ணி விட்டுறதுனால நம்மளுடைய செடியினுடைய லைஃப் வந்து குறைய ஆரம்பிக்குது. இது நிறைய டைம் நம்ம அனுபவப்பட்டது. அதனால அந்த மாதிரியான தவறுகள் வந்து செஞ்சிட வேண்டாமுங்க. இது வந்து ஒவ்வொரு பெட்டுக்குமே ஏதோ ஒரு சைட்லேயும் மட்டும் நம்ம இந்த சார்ஜ் வந்து கொடுக்கலாம். இது வந்து ஃபெர்டிலைசர் சார்ஜ்னே சொல்லலாம். சப்போர்ட்டிங் வச்சுங்களேன். மெயின் ரூட்டுக்கு கொடுக்கறது இல்லாமல் இந்த சைட்லேருந்து வளர்ந்து வரக்கூடிய புது ரூட்டுகளுக்கு வந்து நம்ம ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் இருந்தாலே போதுங்க. ஃபுல்லாக முதல்ல மண்ணை வந்து அந்த வேரை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த டாட் வந்து அந்த இடத்துக்கு விழுகும். அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 அடிக்கு ஒரு லேட்டர் வரும். லேட்டர்னே வருது. 1.5 அடிக்கு ஒரு ட்ரிப்பர் வரும். அந்த ட்ரிப்பர் சொட்ட சொட்ட உங்களுக்கு அதனுடைய தண்ணியினுடைய ஸ்ப்ரெட் வந்து மேலேயும் விழுகுது இல்லைங்களா, பெட்டுக்கு மேலேயும், அதனால ஏகமாகவே ஸ்ப்ரெட் ஆகிக்கும்.
இப்போ என்னென்னா தண்ணியோட லெவலை வந்து குறைக்கிறதுக்காகத்தான் நம்ம இவ்வளவு டெக்னிக்கலான ஒரு வேலையை வந்து நம்ம வந்து செய்கிறோம். உங்களோட ரிசல்ட் நல்லாவே இருந்ததுங்க. நான் இது ஃபுல்லாக ஈல்டு எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு காணொலி கொடுக்குறேன். நல்ல மழை காலமாகட்டும், ட்ரை சீசனுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. மழை காலத்துலேயும் கொடுக்குறது நல்லா தான். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவான தண்ணியில் அதிகப்படியான உரங்கள் வந்து சீக்கிரமாக நம்ம செடிக்கு வந்து கொடுத்துருவோம். அவ்வளோதானுங்க. இப்படி ட்ரிப்பிங் கொடுத்துட்டு தெரியுதுங்களா, ரெண்டுலேயுமே தண்ணி விழுந்துட்டுருக்கு. அதில் வந்து மெயின் ரூட் கட்ட தண்ணி விழுகுது, இங்கே வந்து எண்டில் வந்து தண்ணி போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் பார்த்தாலே நல்லா தெரியும் அது எவ்வளோக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்குதுன்னு. பார்த்தீங்களா, உரம் போயிட்டுருக்குது, அதனுடைய நுரை தான் அதில் அப்படியே தெரியுது பார்த்தீங்களா. இப்படி கொடுக்கறதுனால அளவான தண்ணியில் அதிகப்படியான உரங்கள் வந்து நம்ம கொடுக்க முடியும். இதனால் நம்மளுடைய விளைச்சல் ஆகட்டும், நம்ம எடுக்கக்கூடிய டன்னேஜ் ஆகட்டும், காயினுடைய தரனாகட்டும், இதெல்லாமே நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்துங்க. சரி நண்பர்களே, அடுத்த ஒரு காணொலியில் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். இது வந்து எல்லா பெட்லேயுமே ஒவ்வொரு பெட்டு தவறாமையே போட்டிருக்கோம். இதே உங்களுக்கு முதல் வீடியோ அப்படின்னா நம்மளுடைய Agri Times அப்படிங்கிற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டுருங்க. நன்றி நண்பர்களே.